நம்ம ஏசாயா 10ஆம் அதிகாரத்தை தியானிப்போம். இந்த ஏசாயா 10ஆம் அதிகாரத்தில் ரெண்டு முக்கிய படிப்பினைகள் இருக்குது. ஒன்று, தன் பிள்ளைகளாகிய யூதா ஜனத்துக்கு கர்த்தர் அவர்களுடைய தவறுகளை கண்டித்து அவர்களுக்கு சொன்ன வார்த்தைகள், அவர்கள் செய்த தவறின் நிமித்தம் அவர்களுக்கு வந்த தண்டனை, இதை அவங்களுக்கு காண்பித்து கொடுக்கிறார். அப்போது நியாய தீர்ப்பு கர்த்தருடைய வீட்டில இருந்து ஆரம்பிக்கும்னு வாசிக்கிறோம் இல்லையா? அதனால் தன்னுடைய பிள்ளைகளை தான் கர்த்தர் முதல்ல சிட்சிப்பார் என்பதற்கு முதல் பகுதி. ரெண்டாம் பகுதி என்னன்னா, கர்த்தருடைய கோபாக்கினையின் கோலாய் இருக்கிற அசிரியன். யாரை கொண்டு கர்த்தர் யூதா மக்களை திருத்தினாருன்னா, அசிரியர்களை கொண்டு தான் அவங்கள திருத்தினார். அந்த அசிரியன் அவன் புறஜாதியான். ஆனால் அவனையும் கர்த்தர் பயன்படுத்தி தன்னுடைய பிள்ளைகளை சிட்சிப்பதற்கு பயன்படுத்தினார். இப்போ அந்த அசிரியன் ஒரு விதமான ஒரு மமதைக்குள்ளே போகிறான். அவனுக்குள்ளே பெரிய வெற்றி கிடைத்த உடனே தன்னை அவன் பெரிதாக நினைத்து பேசும்போது அவனையும் கடுமையாக கண்டித்து அவனை தண்டிக்கிறார். ஸோ அது ரெண்டாம் பகுதி. இந்த ரெண்டையும் நம்ம இன்னைக்கு தியானித்து இதில் இருந்து நம்ம கற்றுக்கொள்ள போகிற படிப்பினைகள் என்ன என்ன அப்படின்னு சொல்லி சில படிப்பினைகளை இந்த நாளில் நம்ம பார்ப்போம். ஸோ இது நடந்த காலகட்டத்தை முதல்ல பார்ப்போம். இது எப்போ நடக்குதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஹெசகையா என்கிற ராஜாவின் காலத்தில் நடந்த ஒரு காரியம். 701 BC என்று சொல்கிறாங்க. இது 2 ராஜாக்கள் புஸ்தகத்தில் இந்த சம்பவம் பதிவு பண்ணப்பட்டிருக்கு. இப்போ நம்ம வாசிக்கிறது தீர்க்கதரிசியின் புஸ்தகம். ஆனால் 2 ராஜாக்கள் புஸ்தகம் 18ஆம் அதிகாரத்தில் ஹெசகையா ஆளுகை செய்து கொண்டிருந்தப்போ என்ன நடந்துச்சு, எப்படி செனகரிப் படையெடுத்து வந்தான் யூதா ஜனத்துக்கு விரோதமாக, அவன் எந்தெந்த இடங்களை பிடித்தான், லாஷிஷை முதல்ல பிடிக்கிறான், அதுக்கப்புறம் யூதாவுக்கு விரோதமாக கொத்தளம் போடும்போது நடந்த காரியங்கள் எல்லாமே அதில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதை நம்ம வாசிக்க முடியும். 2 நாளாகமம் 32ஆம் அதிகாரத்துலையும் கூட இதை பற்றின விரிவான விளக்கம் இருக்குது. அப்போது இங்கே குறிப்பிட்டிருக்கிற காரியம் சரித்திர நிகழ்வு, நடந்த ஒரு காரியத்திலிருந்து நம்ம ஒரு படிப்பினையை கற்றுக்கொள்ள போகிறோம். ஆகையினால நம்ம இயல்பான வாழ்க்கையோடு நம்ம அதை ஒப்பிட்டு பார்ப்பதற்கு எளிதாக இருக்கும். சரி, முதல் பகுதியிலிருந்து வாசிப்போம். 1-4 வசனங்கள் யூதாவை விசாரித்து கர்த்தர் சொன்ன விஷயங்கள். 1ஆம் வசனம், ஏழைகளை வழக்கிலே தோற்க பண்ணவும் என் ஜனத்தின் சிறுமையானவர்களின் நியாயத்தை புரட்டவும் விதவைகளை சூறையாடவும் திக்கற்ற பிள்ளைகளை கொள்ளையிடவும் அநியாயமான தீர்ப்புகளை செய்கிறவர்களுக்கும் கொடுமையான கட்டளைகளை எழுதுகிறவர்களுக்கும் ஐயோ.
விசாரிப்பின் நாளிலும் தூரத்திலிருந்து வரும் பால்கடிப்பின் நாளிலும் நீங்கள் என்ன செய்வீர்கள்? உதவி பெறும்படி யாரிடத்தில் ஓடுவீர்கள்? உங்கள் மகிமையை எங்கே வைத்து விடுவீர்கள்? கட்டுண்டவர்களுக்கு கீழ் முடங்கினால் ஒழிய கொலை செய்யப்பட்டவர்களுக்குள் விழுவார்கள். இவைகள் எல்லாவற்றிலும் அவருடைய கோபம் ஆறாமல் இன்னும் அவருடைய கை நீட்டினபடியே இருக்கிறது. இது ஆண்டவர் யூதா ஜனத்தை பார்த்து சொல்கிறாரு, நீங்கள் ஏழைகளை தோற்க பண்ணுறீங்க அவங்களுடைய வழக்குகளில். என்னுடைய ஜனத்தில் சிறுமையானவங்க, ஏழ்மையான நிலைமையில் இருக்கிறவங்க, வறுமையில் இருக்கிறவங்க, இவங்களுடைய நியாயத்தை நீங்கள் புரட்டுறீங்க. அது மட்டுமல்ல, விதவைகள் அவங்கள நீங்கள் என்ன செய்கிறீங்க, அவங்களுடைய ப்ராப்பர்ட்டிஸை நீங்கள் அன்லாஃபுல்லாக எடுத்துக்கிறீங்க. அது மட்டும் இல்லை, திக்கற்ற பிள்ளைகளாக இருக்கிறவங்க, தாய் தகப்பன் இல்லாத பிள்ளைங்க அல்லது தகப்பன் இல்லாத பிள்ளைங்க, இவங்களை நீங்கள் கொள்ளையிடுறீங்க. இந்த மாதிரியான காரியங்களை நீங்கள் செய்கிறீங்க. அது மட்டுமல்ல, நீதியை புரட்டுகிறீர்கள். உங்களுக்கு சாதகமாக நீதியை புரட்டி எனக்கு லாபம் வந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள், இவைகளை செய்கிற உங்களுக்கு ஐயோ என்கிறார். ஐயோ என்றால் உங்களுக்கு நியாய தீர்ப்பு வரும் என்று அர்த்தம். இப்போ பார்த்தீங்கன்னா தேவனை அறிந்த மக்கள் தான், ஆனால் இவங்க தான் இந்த காரியத்தை செய்கிறாங்க. இப்போ அதே மாதிரி நம்ம வாழ்க்கையிலையும் பார்த்தீங்கன்னா the sin of commission, sin of omission சொல்லுவாங்க. அது மாதிரி சில பாவங்களை செய்யும்போது நம்ம உடன்பட்டு செய்து விடுகிறோம். உலகத்தாரை போல இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு டேக்ஸ் ஃபைலிங் பண்ணுறோம், ஒரு இன்கம் டேக்ஸ் ஃபைல் பண்ணுறோம். பண்ணும்போது உலகத்தாரை மாதிரி நியாயமாக போட்டால் அதிகமாக டேக்ஸ் வரும், நமக்கு நஷ்டம், நமக்கே பண தேவை இருக்குது, கவர்மெண்ட்டுக்கு எதுக்கு நம்ம கொடுக்கணும், அதனால் கணக்கை மாற்றி போடு அப்படின்னு சொல்லி தேவனை அறிந்தவர்களும் என்ன செய்து விடுகிறோம், உலகத்தாரை போல நீதியை புரட்டுகிறோம், நமக்கு லாபம் வரணும் என்பதாக. அப்போ நம்ம அங்கே என்ன பார்த்து விடுகிறோம், ஷார்ட் டேர்ம் கெயின். இப்போ எனக்கு இந்த நீதியை புரட்டுவதனால என்ன பெனிஃபிட் கிடைக்கும் அப்படின்னு பார்க்குறோம். ஆனால் கர்த்தருடைய பார்வையில் இது அநீதி என்பதை மறந்து விடுகிறோம். அவர் ஒருபோதும் தன்னுடைய பிள்ளைகள் என்பதற்காக நியாயத்தை புரட்டுவதை ஒருபோதும் அனுமதிக்கிறவர் கிடையாது. ஸோ அவங்கள தண்டிக்கிறாரு, சொல்கிறாரு, நான் இதை விசாரிக்கிறதுக்குன்னு ஒரு நாளை வச்சுருக்கேன், அன்னைக்கு நீ எங்கே போவேன்னு கேட்குறாரு. இந்த அநீதி செய்யும் போது என்னை பற்றி யோசிக்கவில்லையா? நான் விசாரிக்கும் போது நீ என்ன செய்வ? காரணம் என்னென்னா, அசிரியர்கள் யூதர்களுக்கு விரோதமாக கொத்தளமிட்டு அவர்களை ஒரு கொடுமையான ஒடுக்கத்துக்குள்ளே கொண்டு போனாங்க.
ஹெசக்கையா தான் தேவனை அறிந்த ராஜா தான். ஆனால் அவரும் செய்வதறியாது திகைக்கிறார். முதல் முறை அவன் படையெடுத்து வரும்போது வேறு வழி இல்லாமல் தேவாலயத்திலிருந்து தங்கம் மற்ற வெள்ளி எல்லாத்தையும் கொண்டு போய் கொடுக்குறாரு. பகைவன் என்ன பண்ணுறான், அந்த அசிரியன் எல்லாத்தையும் வாங்கிக்கிறான். வாங்கிக்கிட்டு படையை அனுப்பிட்டான். மறுபடியும் அனுப்பிட்டு வந்து நின்று அப்படி ஒரு தூஷணம் தூஷிக்கிறான். செனகரிபினால் அனுப்பப்பட்ட ஆட்கள் என்ன பண்ணுறானுங்க தெரியுமா? அவனுங்க அசிரிய பாஷையில் பேசாமல் யூதா பாஷையில் பேசி ஜனங்களுக்கு முன்னாடி கர்த்தரையும் ராஜாவையும் கொடுமையான வார்த்தைகளால் தூஷிக்கிறான். இதெல்லாம் நடக்கும்போது ராஜா உடுப்பை கிழித்து கொள்ளுகிறாரு. அவர் வந்து ஏசாயா கிட்ட ஆள் அனுப்புகிறாரு. அப்போது கர்த்தர் சொன்னார், நீ தைரியமாயிரு, அவன் வேற ஒரு செய்தி கேட்டு அவன் தேசத்துக்கு ஓடிடுவான், அங்கே அவனுக்கு அழிவு இருக்குன்னு சொல்லி. அதே மாதிரி செனகரிபு ஒரு செய்தியை கேட்டு கொத்தளமிட்டிருந்தவன் படையை வாபஸ் வாங்கிட்டு திரும்ப போயிட்டான். போன இடத்துல அவன் அங்கே அழிவை சந்தித்தான். அவனுடைய ராஜ்யமும் படிப்படியாக அழிவை சந்தித்தது. ஆனால் இது நடக்கிற வரைக்கும் யூதா ஜனங்களுக்கு இது ஒரு பெரிய சிட்சிப்பாக இருந்தது. இது எதனால் வந்துச்சுங்கிறத கர்த்தர் அழகா ஏசாயா மூலமாக சொல்லிட்டாரு. இது எதேச்சியாக நடந்தது இல்லைப்பா, ஏதோ படையெடுத்து வந்துட்டான் அப்படின்ற மாதிரி நினைக்காதீங்க, நீங்கள் பண்ண அநீதியினால தான் இது உங்களுக்கு நடந்தது. இப்போ நமக்கும் நம்ம வாழ்க்கையில் ஒடுக்கம் வருகிற பொழுது ரெண்டு விஷயத்தினால வரலாம். ஒன்று, நான் அநீதியாய் நடந்ததினாலே கர்த்தரால் வந்த சிட்சிப்பாக இருக்கலாம். அல்லது நான் நீதியாக நடந்து கொண்டிருக்கிறேன், அந்த நீதியில் நடக்கும்போதும் பார்த்தீங்கன்னா சில வாழ்க்கையில் வந்து துன்பங்கள் வரும் என்று பேதுரு வார்த்தையில் நம்ம பார்க்குறோமே, அது மாதிரி சில காரியங்கள் வரலாம். அப்போ எதனால் வந்தது என்று சொல்லி, ஏன்னா நன்மை செய்து பாடு அனுபவிப்பது நல்லது, ஆனால் அநீதியாக நடந்து பாடு வந்தால் அது நல்லதில்லை, அது நம்மளுடைய தவறான நடவடிக்கைக்கு கிடைத்த சிட்சிப்பு என்பதை நம்ம புரிந்து கொள்ள முடியும். இது முதல் பகுதியில். அடுத்த பாக்கி உள்ள வசனங்கள் 20 வசனங்கள், 20ஆம் வசனம் வரைக்கும் உள்ளதை நம்ம தியானிக்க போகிறோம். அதில் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க அசிரியனுக்கு விரோதமாக கர்த்தர் சொன்ன காரியம். ஸோ இந்த அசிரியனை பற்றி என்றவர் என்ன சொல்கிறாரு? என் கோபத்தின் கோலாகிய அசிரியனுக்கு ஐயோ, அவன் கையில் இருக்கிறது என் சினத்தின் தண்டாயுதம். அவபக்தியான ஜனங்களுக்கு விரோதமாய் நான் அவனை அனுப்பி எனக்கு கோபமூட்டின ஜனத்தை கொள்ளையிடவும் சூறையாடவும் அதை வீதிகளிலே சேற்றை போல மிதித்து போடவும் அவனுக்கு கட்டளை கொடுப்பேன். அவனோ அப்படி எண்ணுகிறதில்லை, அவன் இருதயம் அப்படிப்பட்டதை நினைக்கிறதும் இல்லை. அநேகம் ஜாதிகளை அழிக்கவும் சங்கரிக்கவுமே தன் மனதிலே நினைத்து கொள்ளுகிறான். அவன் என் பிரபுக்கள் அனைவரும் ராஜாக்கள் அல்லவோ? கல்னோ பட்டணம் கர்மீசை போலானதில்லையோ? ஆமோத் அர்பாத் போனானதில்லையோ? சமாரியா தமஸ்குவை போலானதில்லையோ?
எருசலேமையும் சமாரியாவையும் பார்க்கிலும் விசேஷித்த சிலைகளுள்ள விக்கிரக ராஜ்யங்களை என் கை கண்டுபிடித்திருக்க, நான் சமாரியாவுக்கும் அதன் விக்கிரகங்களுக்கும் செய்தது போல எருசலேமுக்கும் அதன் விக்கிரகங்களுக்கும் செய்யாமல் இருப்பேனோ என்று சொல்லுகிறான். ஆதலால் ஆண்டவர் சீயோன் மலையிலும் எருசலேமிலும் தமது செயலையெல்லாம் முடித்திருக்கும் போது அசிரிய ராஜாவினுடைய பெருமையான நெஞ்சின் வினையும் அவன் கண்களின் மேட்டிமையான பார்வையும் நான் விசாரிப்பேன் என்கிறார். அவன் என் கையின் பலத்தினாலும் என் ஞானத்தினாலும் இதை செய்தேன், நான் புத்திமான், நான் ஜனங்களின் எல்லைகளை மாற்றி அவர்கள் பண்டகசாலைகளை கொள்ளையிட்டு வல்லவனைப் போல குடிகளை தாழ்த்தினேன். ஒரு குருவி கூட்டை கண்டுபிடிக்கிறது போல என் கை ஜனத்தின் ஆஸ்தியை கண்டுபிடித்தது. விட்டுவிடப்பட்ட முட்டைகளை வாரிக்கொள்வது போல பூமியையெல்லாம் நான் வாரிக்கொண்டேன். ஒருவனும் செட்டையை அசைத்ததுமில்லை, வாயை திறந்ததுமில்லை, கீச்சென்று சத்தமிட்டதுமில்லை என்று சொல்லுகிறான். கோடாரியானது தன்னால் வெட்டுகிறவனுக்கு விரோதமாய் பெருமை பாராட்டலாமா? அதாவது இந்த 14 வரைக்கும் உள்ள வசனத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆண்டவர் சொல்கிறாரு, அசிரிய ராஜா இருக்கான் இல்லையா, செனகரிப், அவனும் அவனுடைய ராஜ்யமும் யாரு? புறஜாதியார்கள். இவங்களை கொண்டு தான் கர்த்தர் யாரை சிட்சித்தாரு? யூதா ஜனங்களை சிட்சித்தார். இப்போ அவனை என்னென்னு அழைக்கிறாரு? என் கோபத்தின் கோலாகிய தண்டாயுதம் என்று சொல்றார். இப்போ என்னன்னா, கர்த்தருடைய பிள்ளைகள் நீதியாக நடக்கலைன்னா கர்த்தர் சத்துருக்களை கொண்டே தன்னுடைய பிள்ளைகளை சீர் செய்வார். இப்போ இன்னைக்கு கிறிஸ்தவர்களுக்கு வரக்கூடிய ஒடுக்குதல் பார்த்தீங்கன்னா புறஜாதி மக்களிடத்திலிருந்து வரும். ஸோ இதை நம்ம பார்க்கும்போது எப்படி ஆண்டவர் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாருன்னு நம்ம நினைக்கக்கூடும் இல்லைங்களா? அப்படி நம்ம நினைக்கும் போது நம்ம என்ன புரிந்து கொள்ளணும்? வேதத்தில் தெளிவாக எழுதியிருக்கு, ஒவ்வொரு சூழ்நிலையிலையும் யூதா இஸ்ரவேல் மக்களுக்கு என்ன சம்பவித்ததோ அதுதான் இன்று கிறிஸ்தவர்களுக்கும் சம்பவித்து கொண்டிருக்கிறது. இவங்களை பயன்படுத்தும் போது நம்ம என்ன நினைத்து விடக்கூடாது, ஆண்டவர் எப்படி தன்னுடைய பிள்ளைகளை இப்படி போட்டாரு, இவங்களுக்கு ஏன் சப்போர்ட், இவங்களுக்கு ஏன் தொடர்ந்து வெற்றி கிடைக்குது, கர்த்தருடைய பிள்ளைகளை துன்பப்படுத்துகிறாங்க, தேவாலயங்களை இடித்து போடுகிறாங்க, ஜெபம் பண்ண விடுவதில்லை, இவ்வளவு அக்கிரமமும் பண்ணுறாங்க, ஆனால் எப்படி இவங்களுக்கு வெற்றி மேலே வெற்றி கிடைக்குது நம்ம நினைக்கும் போதெல்லாம் இந்த வாசகத்தை நம்ம படிக்கணும். இங்கே சொல்கிறாரு, அந்த அசிரியனை என் கையில் இருக்கிற ஒரு கோவா தண்டாயுதம் என்று சொல்கிறார். அவனை நான் பயன்படுத்துகிறேன் அப்படின்னு சொல்லும்போது அவனை கூப்பிட்டு அனுப்பினேன்னு சொல்கிறாரு பாருங்க. அதாவது அவபக்தியான என்னுடைய ஜனங்களுக்கு விரோதமாக நான் அவனை அனுப்பி எனக்கு கோபமூட்டின ஜனத்தை கொள்ளையிடு, சூறையாடு, அதை வீதிகளில் சேற்றை போல மிதித்து போடுன்னு சொல்கிறாரு. அப்போ என்னன்னா, வேதத்தின் சத்தியத்தின்படி நடந்து கொள்ளாத கிறிஸ்தவர்களாக நம்ம இருந்தோம்னா நமக்கு ஆபத்து வரும். நம்முடைய சத்துருக்களை கொண்டே கர்த்தர் இதை செய்வார் என்பதை நம்ம இதில் அறிந்து கொள்ள முடியும். ஆனால் இப்போ அந்த சத்துரு இருக்கான் பாருங்க, இது அவனுக்கு வந்த நியாய தீர்ப்பு.
அவன் என்ன நினைச்சிடக்கூடாது, இவங்களை தேவனுடைய மெய்யான தேவனுடைய ஜனங்க இவங்களை என் கையில் ஒப்பு கொடுத்துட்டாரு, நான் என்ன வேணால் செய்வேன்னு சொல்லி அவன் மேட்டிமை அடைந்து விடக்கூடாது என்பதற்கு அசிரியனுக்கு ஒரு தீர்ப்பு கொடுக்குறாரு. என்ன சொல்கிறாரு? அவனுக்கு அவனுடைய இருதயம் மேட்டிமை ஆயிருச்சு, என் கையில் எல்லா ஜாதிகளும் ஒப்பு கொடுக்கப்பட்டாங்க அப்படின்னு அவன் சொல்கிறான். என்னுடைய பிரபுக்கள்லாம் ராஜாக்களை போல் இருக்கிறாங்கன்னு என்ன அர்த்தம்? வழக்கமாக ஒரு ராஜ்யத்துக்கு ஒரே ஒரு ராஜா இருப்பார், கீழே வந்து பார்த்திங்கன்னா மந்திரிகள் அல்லது பிரதானிகள்னு சொல்லக்கூடியவங்க இருப்பாங்க. இவன் சொல்கிறான், என்னுடைய பிரதானிகள் கூட ஒரு ராஜா அளவுக்கு செல்வாக்குள்ளவங்களாக இருக்கிறாங்க அப்படிங்கிறான். அதே மாதிரி இங்கே சொல்கிறான் பாருங்கள், சில பட்டணங்கள், இந்த பட்டணங்களுடைய நாமங்கள்லாம் சொல்லப்பட்டிருக்கு. என்னென்னா, இத்தனை பட்டணத்தையும் அவன் வந்து தன்னுடைய சொந்த பட்டணத்தை போல் அவன் அதை கான்குவர் பண்ணி தன்னுடைய ஊர்களாக மாற்றிக்கொண்டான். அது மட்டுமல்ல, எருசலேமை வந்து சமாரியாவை போல் மாற்றிட்டான். சாரி, எருசலேமையும் சமாரியாவை பார்க்கிலும் விசேஷித்த சிலையுள்ள ராஜ்யங்களையும் நான் வெற்றி பெறுவேன் என்று சொல்லி சொல்லி எல்லாம் சொல்லும்போது, ஆதலால் ஆண்டவர் சீயோன் மலையிலும் எருசலேமிலும் தமது செயல்களையெல்லாம் முடித்திருக்கும் போது அசிரிய ராஜாவினுடைய பெருமையான நெஞ்சின் வினையும் அவன் கண்களின் மேட்டிமையான பார்வையும் நான் விசாரிப்பேன். ஸோ இந்த மாதிரி செய்கிறவங்களுக்கு என்ன உண்டாகும்? ஒரு மேட்டிமையான ஒரு பார்வை. இதை நான் விசாரிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறாரு. அவன் சொல்கிறான், என் கையின் பலத்தினால் என் ஞானத்தினால் நான் இதை செய்தேன், நான் புத்திமான் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய ஒரு காரியம். இப்போ வெற்றி பெறக்கூடிய இந்த பகைஞன் இவன் என்ன நினைக்கிறான், இந்த வெற்றி தன்னுடைய அறிவுக்கும் தன்னுடைய பலத்துக்கும் கிடைத்த வெற்றி என்று சொல்லி தன்னையே அவன் பெருமையாக நினைக்கிறான். ஆனால் கர்த்தர் சொல்கிறாரு, அவனுக்கு நான் நியாய தீர்ப்பு கொடுப்பேன். அவன் சொன்னதை கர்த்தர், அவன் இருதயத்தில் சொன்னதையும் கர்த்தர் கேட்டு நியாய தீர்ப்பு கொடுக்குறாரு. அடுத்தது பாருங்க, 15ஆம் வசனத்தை சொல்றாரு, கோடாரியானது தன்னால் வெட்டுகிறவனுக்கு விரோதமாய் பெருமை பாராட்டலாமோ? வாளானது தன்னை கையாடுகிறவனுக்கு விரோதமாய் பெருமை பாராட்டலாமோ? பாராட்டினால் தடியானது தன்னை பிடித்தவனை மிரட்டினார் போலவும், கோலானது நான் மரக்கட்டை அல்லவென்று எழுப்பினார் போலவும் இருக்குமே. ஆகையால் சேனைகளின் ஆண்டவராகிய கர்த்தர் அவனை சேர்ந்த கொளுத்தவர்களுக்குள்ளே இளைப்பை அனுப்புவார். பட்சிக்கும் அக்கினியைப் போலும் ஒரு அக்கினியை அவன் மகிமையின் கீழ் கொளுத்துவார். இஸ்ரவேலின் ஒளியானவர் அக்கினியும் அதன் பரிசுத்தர் அக்கினி ஜுவாலையுமாகி ஒரே நாளில் அவனுடைய முட்செடிகளையும் நெரிஞ்சில்களையும் தகித்து பட்சித்து அவனுடைய வனத்தின் மகிமையையும் அவனுடைய பயிர் நிலத்தின் மகிமையையும் உள்ளும் புறமுமாய் அழிய பண்ணுவார். கொடி பிடிக்கிறவன் களைத்து விழுவது போலாகும்.
காட்டில் அவனுக்கு மீதியான மரங்கள் கொஞ்சமாய் இருக்கும், ஒரு சிறு பிள்ளை அவைகளை எண்ணி எழுதலாம். அக்காலத்திலே இஸ்ரவேலில் மீதியானவர்களும் யாக்கோபின் வம்சத்திலே தப்பினவர்களும் பின்னொருபோதும் தங்களை அடித்தவனை சார்ந்து கொள்ளாமல் இஸ்ரவேலின் பரிசுத்தராகிய கர்த்தரையே உண்மையாய் சார்ந்து கொள்வார்கள். கர்த்தர் ஒரு காரியத்தை செய்யும்போது ரெண்டு பக்கமும் டபுள் எட்ஜ்டு ஸ்வாடு. ஒரு பக்கம் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு சிட்சிப்பு உண்டாகும், அவங்க புரிந்து கொள்ளுவாங்க, நம் தேவன் நீதியுள்ளவர், நம்ம அவரையே சார்ந்து கொள்ளணும்னு. அதே மாதிரி இந்த சத்துருவாக இருந்து கர்த்தரால் பயன்படுத்தப்படுகிற அவனும் அவனுடைய மேட்டிமையெல்லாம் தாழ்த்தப்படும் பொழுது அவனும் உணர்ந்து கொள்ளுவான், கர்த்தர் நீதியுள்ளவர், நான் செய்த அநீதிக்கு எனக்கு அவர் சரி கட்டினார் என்று அவனும் புரிந்து கொள்ளும்படியாக தான் அதை செய்வார் என்று சொல்லி. அப்போது இந்த ரெண்டு பகுதியில் ஏசாயா 10 வாசித்த முன்பகுதியிலையும் பின்பகுதியிலையும் நம்ம என்னென்ன படிப்பினைகளை பெறலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சில படிப்பினைகள் இங்கே போட்டுக்கிறேன். ஒன்று, சிறுமையானவர்களின் நியாயத்தை நம்ம புரட்டக்கூடாது. ஏழை எளியவர்களை நீதியோடு நடத்த வேண்டும், அவர்களிடத்திலும் அன்பு கூற வேண்டும். இப்போ உங்களுக்கும் எனக்கும் கர்த்தர் அநேக விஷயங்களை நம்மளை உயர்வாக வைத்திருக்கிறாரு. நம்ம எவ்வளவு உயரத்துக்கு கர்த்தர் கொண்டு போனாலும் நமக்கு கீழே இருக்கிறவங்க, நம்முடைய பவருக்கு உட்பட்டவங்க, அல்லது ஒரு அதிகாரியாக இருக்கலாம், ஒரு நிர்வாகத்தில் பணிபுரியலாம், அல்லது ஒரு மேலான ஸ்தானத்தில் கர்த்தர் வைத்திருக்கலாம். ஆனால் என்னை எதிர்க்க முடியாது என்று சொல்லக்கூடிய பீப்புள் இருப்பாங்க இல்லையா, அவங்களிடத்துல நான் நீதியோடு நடந்து கொள்ளுகிறேனா? சிலரால் எனக்கு எந்த ஆதாயமும் இல்லை, ஆனாலும் கூட அவங்களிடத்துலேயும் நான் உண்மையாக நடந்து கொள்ளுகிறேனா என்று தாவீதின் வாழ்க்கையை பார்த்து நம்மளும் பாடம் கற்றுக்கொண்டு எல்லோரிடத்திலும் அன்பு செலுத்துபவர்களாகவும் நீதி உள்ளவர்களாகவும் இருக்கும்போது கர்த்தருடைய பார்வையில் நம்ம சரியானதை செய்கிறோம் என்கிற ஒன்று. ரெண்டாவது என்ன, சொந்த லாபத்துக்காக என்றைக்குமே கர்த்தருடைய பிள்ளைகள் நீதியை புரட்டக்கூடாது. காரணம் என்ன, த பேட்டர்ன்ஸ் ஆஃப் வேர்ல்டுன்னு ஒன்று இருக்குது. வேர்ல்ட்லி பேட்டர்ன்ஸில் வந்து ஒரு சின்ன விஷயத்துக்காக சாதாரண பொய் சொல்லலாம், சாஃப்ட் லைஸ்ன்னு சொல்லக்கூடிய பொய் சொல்கிறது, அல்லது வந்து நேரத்தில் ஏமாத்துறது, ஒர்க்கில் வந்து சில காரியங்களை ஏமாற்றி பண்ணக்கூடிய விஷயங்கள், அல்லது வந்து டேக்ஸ் ஃபைலிங், வேறு ஏதாவது ஒரு விஷயத்தில் வந்து நமக்கு கெயின் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி நம்ம வந்து நம்ம சைடு அதை ட்விஸ்ட் பண்ணுறது, ஏதாவது ஒரு கெயின் அதை வந்து நம்ம அதில் வந்து சில சமயத்தில் வந்து நம்ம ஒரு விஷயத்தை இழக்கக்கூட நேரிடலாம். நம்ம வந்து ஆர்கியூமெண்ட் பண்ணி அல்லது வந்து சண்டை போட்டு ஒரு விஷயத்தை பெறுற மாதிரி இருக்குன்னு வைங்களேன், பரவாயில்ல எனக்கு அது தேவையில்லை, கர்த்தர் எனக்கு தருவார்னு சொல்லி விட்டு கொடுக்குற ஒரு சுபாவம் உள்ளவங்களாக இருந்தால் அதையும் நம்ம இது பண்ண முடியும். இப்படியே ஒவ்வொரு காரியத்திலையும் கர்த்தர் நம்மளுடைய நீதியை விசாரிக்கிறவராக இருக்கிறாரு. ஆகையினால நம்ம உண்மை உள்ளவங்களாக இருக்கணும் என்பதை. அடுத்தது, வெற்றி வரும் பொழுது நமக்கு மேட்டிமை வந்துவிடக்கூடாது. Every time when we gain a success வரும்போதெல்லாம் இதை தந்தவர் தேவன் என்பதை நம்ம மறந்துவிடக்கூடாது. ஏன்னா ஒரு காரியத்துக்காக ஊக்கமாக ஜெபம் பண்ணுறோம், எல்லாம் செய்கிறோம். ஆனால் வெற்றி கிடைத்த உடனேயே ஒரு மனசு சொல்லுது இல்லையா, ஒருவேளை எதேச்சியாக நடந்திருக்கும், மேபி நம்ம நல்லா பேசணும், மேபி நம்ம நல்லா செஞ்சோம், அதனால் நமக்கு கிடைச்சிருச்சுன்னு ஒரு உள் மனசு வருது பாருங்கள். அதுதான் மாம்சம். அதுக்கு நம்ம ஒருபோது இடம் கொடுத்துடக்கூடாது. ஒவ்வொரு வெற்றியும் பரத்திலிருந்து கொடுக்கப்பட்டது என்பதை மறந்துவிடக்கூடாது. ஆகையினால் அதை தேவனுக்கே செலுத்தி, அப்பா நீங்கள் செஞ்சீங்க, நான் அந்த இடத்துல பயன்படுத்தப்பட்ட கருவி மாத்திரமே என்பதை நம்ம முழு நிச்சயமாய் நம்பி செய்யும் பொழுது கர்த்தருக்கு மகிமை உண்டாகும். நம்ம பெருமைக்குள்ளே போக மாட்டோம். ரெண்டு விஷயம், நம்மளும் சரியான முறையில் செய்தவருக்கு நம்ம அதுக்கு நன்றியை செலுத்துகிறோம். ரெண்டாவது என்ன செய்ய மாட்டோம், மன மேட்டிமைக்குள்ளே நம்ம போயிட மாட்டோம். ஏன்னா ஒரு முறை எனக்குள்ளே நான் கரெக்டாக பண்ணேன், நான் சரியாக செஞ்சேன், என்னால் தான் அது அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துட்டாலே வீழ்ச்சி தொடங்கி விடுகிறது. So every small success we need to learn to attribute to God என்கிற ஒரு காரியத்தை. அடுத்தது, தோற்று போனவங்க இருப்பாங்க. இப்போ அசிரியனுக்கு என்ன பிரச்சனைனா, அசிரியன் காலில் போட்டு மிதிக்கிறான் யூதர்களை. மிதிக்கும்போது அவனுக்கு என்ன நினப்பு வந்துடுது, பாத்தியா என் கைக்கு யாரும் தப்ப முடியாது, என்னை எதிர்க்கிறதுக்கு யாரும் இல்லை. இந்த காரியத்தை கர்த்தர் கிறிஸ்தவர்களுக்கு மாத்திரமல்ல எல்லாருக்கும் சொல்கிறார். ஏன்னா தேவனாகிய கர்த்தர் நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சகலத்தையும் உண்டாக்கினவர், சகலத்தையும் ஆளுகை செய்கிறவர். அப்போ இன்னைக்கு அது ஒரு இந்துத்துவ கட்சியாக இருந்தாலும் சரிதான், ஒரு இஸ்லாமிய கூட்டமாக இருந்தாலும் தீவிரவாத கூட்டமாக இருந்தாலும் சரிதான், எல்லாரும் அவருடைய ஆளுகைக்கு உட்பட்டவங்க. யாரும் அவருக்கு விரோதமாக தூஷணமாக பேசினாலோ அவருடைய பிள்ளைகளை துணிகரமாக கொள்ளையிடவோ செய்யவோ செஞ்சாங்கன்னா கர்த்தர் அதை நீதியாய் விசாரித்து நியாய தீர்ப்பு கொடுப்பார். ஆகையினால anybody who is trying to speak against the Almighty God and their children have to be very careful. God's destruction will come forth. ஏன்னா சரித்திரத்தில் நடந்த காரியம், அசிரியர்களை நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா அவ்வளவு கொடுமையாக அவங்களுடைய ராஜ்யம் ஒரே நாளில் அழிவுக்கு வந்துருச்சு. எத்தனையோ வருஷங்களாக they were thriving, ஒரே நாளில் தேர் ராஜ்யம் ஒரு முடிவுக்கு வந்தது. இதுதான் கர்த்தரால் வரக்கூடிய நியாய தீர்ப்பு. இப்படி தான் சம்பவிக்கும் என்பதை பார்க்க முடியும். அதே மாதிரி கிறிஸ்தவர்களாக இருக்கிற நம்மளும் கூட சில சமயங்களில் சிலருக்கு வீழ்ச்சி வரும்போது, எனக்கு அன்னைக்கே தெரியும் இவங்க விழுந்துருவாங்கன்னு அப்படின்னு சொல்லி நம்ம பேசுகிறோம்ல. சில சமயத்தில் எனக்கு தெரியுங்க, அவன் அந்த மாதிரி பேசினான், அவன் இந்த மாதிரி பண்ணான், அவனுக்கு கண்டிப்பாக நடக்கும்னு நான் நினச்சேங்க, பாருங்கள் நடந்துருச்சுன்னு சொல்லி பேசுகிறோம் பாருங்கள். அந்த மாதிரி பேசுகிறது கர்த்தருடைய பார்வையில் பெரிய அநீதியாக இருக்குது. ஏன்னா விழுந்தவன் ஒரு கிறிஸ்தவனாக இருந்தால் அவன் நம்முடைய சகோதரன்.
அவன் அறியாமையினாலே இந்த காரியத்தை செய்து விட்டான். ஆகையினால அவனுக்காகவும் ஜெபம் பண்ணி, ஆண்டவரே அவனையும் நீங்கள் உங்களுடைய ராஜ்யத்துக்கு உட்படுத்துங்க, அவனை மனம் திரும்புதலுக்குள்ளே வழி நடத்துங்கன்னு சொல்லி நம்ம பரிதவித்து ஜெபிக்கணுமே தவிர, அவன் விழுந்துட்டான் பாத்தியா, அவன் ஒரு இவன், நம்ம நிறைய பேரை வந்து ரொம்ப ஜட்ஜ்மெண்ட்டாக பேசுவோம். உட்காந்து இவங்க சரியில்லை அவங்க சரியில்லைன்னு சொல்லி பேசுறது, இந்த மாதிரி பண்ணக்கூடிய காரியங்கள் துளியும் கர்த்தருக்கு விருப்பமில்லாத விஷயங்களாக இருக்குது. அப்போ கர்த்தரை அறிந்த ஜனங்க எப்போதும் விசுவாசத்தோடும், அதை மாத்திரமல்ல கர்த்தருக்கு நன்றியையும் துதியையும் செலுத்தவும் ஆராதிக்கவும் செய்யணுமே தவிர இந்த மாதிரி காரியங்களில் நம்ம போகக்கூடாது என்கிற இந்த படிப்பினைகளை நம்ம இதிலிருந்து கற்றுக்கொள்கிறோம். ஆமேன். நாங்கள் எங்களை அறியாமல் மேட்டிமை அடைந்து விடுகிறோம். எங்களுக்கு வெற்றி கிடைக்கும் பொழுதெல்லாம் இது கர்த்தரால் வந்த காரியம் என்பதை மறந்து அந்த பெருமையினாலே விழுந்து விடுகிறோம். தகப்பனே, இனி ஒருபோதும் அப்படி செய்யாமல் எல்லாவற்றையும் நன்மையாக முடிய பண்ணுகிற கர்த்தர் இந்த வெற்றியை எனக்கு தந்தார் என்கிற அந்த முழு நிச்சயத்தோடு தேவனுக்கு நன்றி செலுத்தி தாழ்ச்சியோடு உங்கள் சமூகத்தில் எப்போதும் விழித்திருக்க கிருபை கொடுங்க. அது மாத்திரமல்ல தகப்பனே, நாங்கள் சிறுமையும் எளிமையானவருடைய நீதியை ஒருபோதும் புரட்டாதவர்களாக, ஒரு சிறிய லாபத்திற்காக, ஒரு சிறிய ஒரு பெனிஃபிட்டுக்காக வேண்டி ஒருபோதும் நீதியை புரட்டுவர்களாக அல்லது